முருகா, நீங்களா? என்னப்பா நடந்தது? ஏன் அவங்க இப்படி மயங்கி கிடக்குறாங்க?
எங்க குழந்தையை காப்பாத்து, இல்லைன்னா பிணமாகிற வரைக்கும் விட மாட்டோம்னு நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இந்த மணியை ஓயாம அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா, நம்ம பிடிவாதத்தை ஆண்டவன் கிட்ட காட்டி ஜெயிக்க முடியுமா? அதுதான் தோத்து போய் ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துட்டாங்க.
ஆண்டவனே, முருகா, இது என்ன சுவாசம்? செந்தில் ஆண்டவா, வந்தவர்களுக்கெல்லாம் உன் கருணை வாரி வாரி வழங்கும் கருணைக்கடலே, இது என்ன சோதனை? ஒரு பணத்திற்காக தாய் தந்தைகளை எவ்வளவோ சொல்லியும் பிடிவாதமாக ஆண்டிக்கோலம் கொண்டு நீ மட்டும் பழனியில் வந்து அமர்ந்தாயே. தான் பெற்ற குழந்தையின் நோய் தீர்வதற்காக உன் ஆலயமணியை இவர்கள் பிடிவாதமாக எடுத்து தவறா? கேட்பது மக்களின் உரிமை முருகா, அதை கொடுப்பது உன் கடமை.
ஞானமும் கல்வியும் நல்லருட் செல்வமும் நம்பினோர் கருளும் முருகா. ஞானமும் கல்வியும் நல்லருட் செல்வமும் நம்பினோர் கருளும் முருகா. நற்பண்பு நல்லறிவு தழைக்க வேண்டும், நற்பண்பு நல்லறிவு தழைக்க வேண்டும், அதை நான் கண்டு மகிழ வேண்டும், மகிழ வேண்டும். ஊமை குழந்தையாம் குமரகுருபரன்னாவில் உயர்ந்த வேல் கொண்டு எழுதி, ஊமை குழந்தையாம் குமரகுருபரன்னாவில் உயர்ந்த வேல் கொண்டு எழுதி, உணர்வினில் அமுதூறும் கந்தர் கலிவெண்பாவை உவந்தளித்த தமிழ்க்கடவுளே, உவந்தளித்த தமிழ்க்கடவுளே. நக்கீரன் நாவிலே ஆற்றுப்படை பாட நல்ல தமிழ் தந்த முருகா முருகா. நக்கீரன் நாவிலே திருமுருகாற்றுப்படை பாட நல்ல தமிழ் தந்த முருகா. நாடோறும் உன் புகழை பாடிட பாடிட அதை நீ கேட்டு மகிழ்ந்த முருகா முருகா, நீ கேட்டு மகிழ்ந்த முருகா. இன்று தாயிவள் கண்ணீரும் தந்தையின் ரத்தமும் தன் நெஞ்சம் காணவில்லையோ. தாயிவள் கண்ணீரும் தந்தையின் ரத்தமும் தன் நெஞ்சம் காணவில்லையோ? இங்கு தவழாத பிள்ளையை தவழ வைத்தால் நீ தந்த தமிழுக்கு பெருமை முருகா, நீ தந்த தமிழுக்கு பெருமை முருகா. வேலோடும் மயிலோடும் விரைந்தோடி வா, வேலோடும் மயிலோடும் விரைந்தோடி வா, விளையாடும் இளம் பிள்ளை பிணி தீர்க்கவா. விளையாடும் இளம் பிள்ளை பிணி தீர்க்கவா, எவ்வூரில் இருந்தாலும் செந்தூரில் வா, எவ்வூரில் இருந்தாலும் செந்தூரில் வா, திருச்செந்தூரில் வா, எந்த ஒரு கொண்டனும் குறை தீர்க்கவா, நீ எந்த ஒரு கொண்டனும் குறை தீர்க்கவா. விரைந்தோடி வா பிணி தீர்க்கவா, செந்தூரில் வா குறை தீர்க்கவா, விரைந்தோடி வா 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 பிணி தீர்க்கவா வா வா, செந்தூரில் வா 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 குறை தீர்க்கவா வா வா.
வழிவிடுங்க, வழிவிடுங்க. ஏன் இப்படி குறுக்க நிக்கிறீங்க? நான் எப்படி கோயிலுக்கு போவேன்? ஓஹோ, உன்னால தானே? சரி, ஏன்டா உம்முன்னு இருக்கிற? சிரிக்க மாட்டேன். சிரிடா, சிரிக்க மாட்டேன், சிரி, சிரி, சிரி.
யாரப்பா நீ?
இந்த ஊர் தான் ஓயாம சத்தம் கேட்டது, என்னன்னு பார்க்க வந்தேன். ஓஹோ, அது உங்க குழந்தையா? குழந்தை எடுத்துக்கிட்டு போங்க. அட, போக மாட்டீங்க, இருங்க இருங்க.
நீ யாரப்பா? எங்க மயக்கத்தை தீர்த்த நீ யாரப்பா? யாரப்பா?
நீ எந்த ஊரில் இருந்தாலும் திருச்செந்தூருக்கு வந்து இவங்க குறைகளை தீர்க்கணும்னு கூப்பிட்ட. குழந்தை வடிவிலே வந்தது நீதானா? ஒண்ணும் சொல்லாம போறியப்பா முருகா.
கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது? குழந்தையின் வடிவிலே யார் வந்தது? நீரிட்ட நெற்றியுடன் யார் வந்தது? நீரிட்ட நெற்றியுடன் யார் வந்தது? என் நெஞ்சம் துடிக்குதே யார் வந்தது? கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது? குழந்தையின் வடிவிலே யார் வந்தது? நீரிட்ட நெற்றியுடன் யார் வந்தது? நெஞ்சம் துடிக்குதே யார் வந்தது? யார் வந்தது? யார் வந்தது?
ஞானபண்டிதா, என் கலியுக தெய்வமே,
முருகா, ஆண்டவனே,
தெய்வமே.
அன்று நீ வேலூன்றி நீரெடுத்த நாழிக்கிணறுதான் இன்று நில் மணி விழுந்து நீராக கருணை வெள்ளம் தான் வந்ததோ. அன்று நீ வேலூன்றி நீரெடுத்த நாழிக்கிணறுதான் இன்று நில் மணி விழுந்து நீராக கருணை வெள்ளம் தான் வந்ததோ. கண்ணீரும் கவலையும் கந்தானி ஊற்றெடுத்த தண்ணீரால் மறையக் கண்டோம். கையசைய காலசைய வாய் பேச பிள்ளைக்கு கையசைய காலசைய வாய் பேச பிள்ளைக்கு கருணை செய் செந்தில் வேலா, கருணை செய் செந்தில் வேலா, நீ கருணை செய் செந்தில் வேலா வேலா.
தெய்வமே, உன்னை நம்பினவங்களுக்கு ஒரு குறையும் வராதுங்கிறத இந்த குழந்தை மூலமா உலகத்துக்கே எடுத்து காட்டிய முருகா, என்னைக்கும் நீதான் எங்க துணைவன்.
வர வேண்டியவங்க எல்லாம் ஊர்ல இருந்து வந்தாச்சு, நீங்க ஆரம்பிக்கலாம்.
கொண்டாடும் திருச்செந்தூர் குமரா குகா சண்முகா முருகா என்றும் பேர் சொல்பவர் குலமெல்லாம் வாழ்க வாழ்க.
குன்றத்திலேறி உனை நெஞ்சத்தில் வைப்பவர் கோடானு கோடி வாழ. வண்டாடும் தென்பழனி தண்டபாணி தெய்வமே, உனை கண்டோர்கள் நீடூழி வாழ. வண்டாடும் தென்பழனி தண்டபாணி தெய்வமே, உனை கண்டோர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீடூழி வாழ்க வாழ. வள்ளி மணவாளனை உள்ள துணைவனாய் வைத்தவர் வாழ்க வாழ்க. உள்ள துணைவனாய் வைத்தவர் வாழ்க. உள்ள துணைவனாய் வைத்தவர் வாழ்க. முருகாமுனை உள்ள துணைவனாய் வைத்தவர் என்றும் வாழ்க.